கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தொன்று.
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குமா? நல்லா கவனிங்க, இதுல ஜீவன் மட்டும்தான் இருக்கும்னு என்ன செய்யல, சொல்லல. அதுவும் யாரோட நாவின் அதிகாரத்துல இருக்குதா? நம் நாவின் அதிகாரத்தில் என்னெல்லாம் இருக்குதா? மரணமும் இருக்குதா, ஜீவனும் இருக்குதா. உங்க பிரச்சனை மாறணும்னு நம்ம நினைக்கிறோம், சூழ்நிலைகள் மாறணும்னு சொல்லி நினைக்கிறோம். இங்க சத்தியம் என்ன சொல்லுது? நம்முடைய நாக்குக்கு என்ன இருக்குதா? ஜீவனை பெற்றுக்கொள்ளவும் மரணத்தை பெற்றுக்கொள்றதுக்கும் அதுக்கு என்ன இருக்குதா? அதிகாரம் இருக்கிறது. மறுபடி வாசிக்கலாம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். நாம எதை பேசுகிறோமோ அதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோமா? பெற்றுக்கொள்ளுகிறோம். நம்ம சூழ்நிலைகள் மாறணும்னு நினைக்கிறோம், பலவீனம் மாறணும்னு சொல்லி நினைக்கிறோம், பிரச்சனைகள் மாறணும்னு சொல்லி நினைக்கிறோம். அது எப்ப மாறும் அப்படின்னா நம்முடைய வாயின் வார்த்தைகள் மாறும்போதுதான் என்ன செய்யும்? மாறும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க சூழ்நிலை மாறணும்னு சொன்னா, உங்களுடைய பிரச்சனைகள் மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல நீங்க கவனிக்க வேண்டிய இடம் என்ன இடம்? வாயின் வார்த்தைகள். ஜீவன் இதுல பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி நமக்கு தெரியுது. இதுல மரணமும் கிடைக்குது அப்படின்னா நம்ம எப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசணும்? இந்த உலகத்துல பல விதைகள் இருக்குது. நமக்கு நன்மையை தருகின்ற விதைகள், நமக்கு உணவு, நம்ம சாப்பிடுகின்ற பொருட்களை தருகின்ற விதைகள், இப்படி எல்லா விதைகளும் இருக்குது. நம்ம உடலுக்கு தீங்கை கொடுக்கக்கூடிய விதைகள் இருக்குதா? இருக்குதா இல்லையா? இருக்குது. நம்ம வீட்டுல தோட்டத்துல நம்ம காய்கறிகளும் பழங்களும் விதைகளை விதைக்கிறோம்.
விஷ செடி விதையை யாராவது வாங்கி விதைச்சு தண்ணி விடுவோமா? ஏன்? அது நமக்கு நன்மையை தருகிறது இல்லை, நமக்கு தீங்கு கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம தோட்டத்துல விதைக்கிற விதைகளை தேர்ந்தெடுத்து தான் என்ன செய்யறோம்? விதைக்கிறோம். அதே போல நம்ம வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய பலன்களை தீர்மானிக்கிறது என்ன அப்படின்னா நம்ம நாக்கினால் பேசக்கூடிய வார்த்தைகள். நீங்க ஜீவன் தருகின்ற வார்த்தைகளை பேசுனீங்கன்னா ஜீவனை என்ன செஞ்சுக்குவீங்க? பெற்றுக்கொள்வீங்க. மரணம் தருகின்ற வார்த்தைகளை பேசுனீங்கன்னா நீங்க எதை பெற்றுக்கொள்ளுவீங்க? மரணத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஒரு நாளைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் தூங்க செல்லுகின்ற வரைக்கும் நான் பேசுகின்ற வார்த்தையில ஜீவன் இருக்கா, மரணம் இருக்கா? இதை தேர்ந்தெடுத்து பேசுறோமா? நாம் நினைக்கின்றவற்றை எல்லாம் பேசுகிறோமா? யோசிக்கின்றது, நான் பார்க்கிறது, அங்க என்னெல்லாம் இருக்குதோ எனக்கு அது தோன்றுகிறதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? பேசுறோம். தேர்ந்தெடுத்து நம்ம என்ன செய்யறது இல்ல, பேசுறது இல்லை. அதனாலதான் சூழ்நிலைகள் என்ன செய்யாம இருக்குது? மாறாமல் இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம்? தேவன் மாத்தல, இன்னும் அவர் இன்னும் மனசு இறங்கல, அவர் எப்ப தருவாரோ அப்படின்னு சொல்லி தேவனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தேவன் நம்முடைய வாயின் வார்த்தைகள் மாறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க முன்னாடி ரெண்டு தேர்ந்தெடுப்பு இருக்குதா? இப்ப அந்த நாக்கு ஜீவனையும் பேச முடியும், மரணத்தையும் பேச முடியும்னு பார்த்தோம் இல்லையா? அது போல நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனையும் இருக்கும், அதுல உங்களுக்கு வெற்றியும் இருக்கும், நோயும் இருக்கும், அதில் சுகமும் இருக்கும், கட்டுகளும் இருக்கும், விடுதலையும் இருக்கும், இருளும் இருக்கும், வெளிச்சமும் இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இருக்கிறாரு, உலகமும் இருக்கிறது, இருளும் இருக்கிறது. இதை தேர்ந்தெடுக்கிற உரிமையை அவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரா? நமக்கு கொடுத்திருக்கிறாரா? சத்தியம் என்ன சொல்லுது? நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவனை தெரிந்து கொள்றது யாரு தான் தெரிந்து கொள்ளணுமா? யார் தான் தெரிந்து கொள்ளணும்? நாம் தான் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு பதில் தேவன் தெரிந்து கொள்ள முடியாது. அவரவருக்கு ஜீவன் தேவைன்னா அவரவர் தான் அதை என்ன செஞ்சுக்கணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா தேர்ந்தெடுக்கும் உரிமையை அவர் மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
அப்படிதான் தேவன் இந்த உலகத்துல நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்? படைத்திருக்கிறார். முன்னாடி ஜீவனை நமக்கு கொடுத்து விட்டார். இந்த உலகத்துல உள்ள கட்டுகள்ல இருந்து, வியாதிகள்ல இருந்து, சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து நமக்கு என்ன என்ன விடுதலை தேவையோ எல்லாவற்றிற்கும் சிலுவையில் நமக்கு மீட்பு கொடுக்கப்பட்டாயிற்று. அவர் எப்பொழுது முடிந்ததுன்னு சொன்னாரோ, நமக்கு என்ன தேவையோ நம்ம வாழ்க்கையில தேவையான எல்லா பகுதிகளுக்கும் அவர் மீட்பு கொடுத்து விட்டார். அந்த ஜீவன் உலகத்துல இருக்குது. அவர் எனக்கு மீட்பு கொடுத்து விட்டார் என்பதற்காக உலகத்துல நோய் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பாவம் இல்லை, சாபம் இல்லை, கட்டுகள் இல்லை, பிசாசு இல்லை அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. எப்பொழுது ஆதாம் பாவத்திற்கு கீழாக போனாரோ, பாவம், மரணம், நோய், கட்டுகள், இந்த விதியை அவர் என்ன செஞ்சிட்டாரு? இயக்கி விட்டுட்டாரு. இந்த உலகத்துல அது என்ன செய்யுது? இருக்குது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வை சிலுவையில் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டுமே இந்த உலகத்துல என்ன செய்கிறது? இருக்குது. இத நாமும் நம் பிள்ளைகளும் பிழைக்கணும்னு சொன்னா நாம எதை தேர்ந்தெடுக்கணுமா? ஜீவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்க பிரச்சனைக்கு மத்தியில நீங்க இயேசு கிறிஸ்துவ அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கணும். உங்க நோய்க்கு மத்தியில உங்க சுகத்தை அவர் சிலுவையில நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? சுகத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுகத்தை தேர்ந்தெடுக்கிற அந்த உரிமையை, அந்த அதிகாரத்தை அவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரா? நமக்கு கொடுத்திருக்கிறார். எதை பேசுறோமோ அதை நம்ம என்ன செஞ்சுக்குவோமா? பெற்றுக்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் நமக்கு எதை வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னா, நாம எங்க இருக்கிறோம் என்பதை நமக்கு அடையாளம் போட்டு காண்பிக்கிறது. நம்ம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யார்கிட்டையும் போக வேண்டாம். நம்முடைய வாயின் வார்த்தைகளை நாம் கவனித்து பார்த்தாலே நாம எந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோங்கிறத என்ன செஞ்சுக்கலாம்? தெரிந்து கொள்ளலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இந்த ஜிபிஎஸ் மேப்னு ஒன்று போட்டு விட்டுருப்பாங்க, பார்த்துருக்கிறீங்களா? வழி காமிக்கும், நம்ம போக வேண்டிய இடத்த காமிக்கும், எந்த இடத்துல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம் என்ன செய்யும்? காண்பிக்கும். அது போல நம்முடைய வாயின் வார்த்தைகள் நாம் எந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிறது. எப்படி அடையாளப்படுத்துது தெரியுமா? நீங்க தினம் தினம் என்ன பேசுறீங்க? உங்க பிரச்சனையை பேசுறீங்களா? உங்க பிரச்சனையை பேசுனீங்கன்னா நம்ம எங்க நின்னுகிட்டு இருக்கிறோம் தெரியுமா? மரணத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நோயை பத்தி பேசுறீங்களா? நோயை பத்தி பேசணும்னு சொன்னா எங்க நின்னுகிட்டு இருக்கிறோம்? மரணத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். குறைவுகளை குறிச்சு பேசுறீங்களா? மரணத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மரணம்ங்கிறது நம்ம இறந்து போகிறது அப்படி இல்லை. தேவனுடைய வாழ்வு இல்லை என்றால் அது மரணம் தான். அது ஒரு குறையுள்ள வாழ்வு தான். உங்களுடைய கட்டுகளை குறிச்சு நீங்க பேசுறீங்களா? எந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்கிறோம்? மரணத்தின் விளைவுகளை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
நம்ம வாயின் வார்த்தையில என்ன வந்துகிட்டு இருக்கு? தினம் தினம் எதை பேசுறோம்? ஏன் அப்படின்னா இன்னொரு நம்ம தேர்ந்தெடுப்பங்க ஜீவன் ஒன்று இருக்குது இல்லையா? அந்த ஜீவன் என்ன சொல்லுது நமக்கு? இந்த நோயில நீ இருக்க வேண்டாம், இயேசுவின் தழும்புகளினால் உன்னை நான் சுகமாக்கினேன். சுகமாக்குவேன் அவர் சொல்லவே இல்லை. என்ன செஞ்சிட்டாரா? சுகம் ஆக்கினேன், குணமானீர்கள் அப்படின்னா நான் சுகத்தை கொடுத்துட்டேன்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? இருளின் அதிகாரத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கி அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நம்மளை என்ன செஞ்சிட்டாரா? உட்படுத்திட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு அதிகாரத்துல இருந்து நமக்கு எடுத்து விடுதலையாக்கி இன்னொரு அதிகாரத்துக்கு கீழே நம்மளை கொண்டு போயிட்டார். சாத்தானுடைய ஆளுகைக்கு கீழ் இருந்த நம்மை, நோய்க்கு கீழ் இருந்த நம்மை, கட்டுகளுக்கு கீழ் இருந்த நம்மை, பிசாசின் பிடியில் இருந்த நம்மை விடுதலையாக்கி இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு உள்ளாக அவருடைய குடும்பத்தில் ஒருவராக நம்மளை என்ன செஞ்சிட்டாரா? மாற்றி விட்டாரா. கொலோசையர் ஒன்று பதிமூன்று.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
இனிமேதான் உங்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்துவேன்னு சொல்றாரா? நீங்க பரலோகம் வாங்க உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்றாரா? இல்ல, இருளின் அதிகாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி அவருடைய குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவர். உட்படுத்தினவர்னா என்ன அர்த்தம்? அந்த குடும்பத்துக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். நீங்க இருளின் அதிகாரத்தின் பிள்ளைகள் இல்லை. நம்ம சாத்தானுடைய பிள்ளைகள் இல்லையா? நம்ம யாரோட பிள்ளைகளா? தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அவருடைய குடும்பத்தில் நாம் ஒருவராக இருக்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அந்த குடும்பத்துல என்ன கிடையாது? நோய் கிடையாது. தேவனுடைய ராஜ்யத்துல கட்டுகள் கிடையாது, போராட்டங்கள் கிடையாது, மனக்கசப்பு கிடையாது, சமாதான குறைவு கிடையாது. அதுல இருந்து நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். சத்தியம் சொல்லுது. இந்த ஜீவனும் நமக்கு முன்னாடி இருக்குது, மரணமும் இருக்கு. நம்ம எதை பேசுறோம்? தினம் தினம் எதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்? மரணத்தை பேசுகிறோம். அதன் பலனை நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.